வேலைக்கெல்லாம் போக போகிறேன்னு சொல்கிறாங்க. பிஸி ஆகிட்டா நம்ம என்ன பண்ணுறது?
அவங்க பிஸியானா ஆகட்டும்டா, நம்மளுக்கு ஜாலியாக தானே இருக்கும். நம்மளுக்கு விளையாட டைம் இருக்கும்ல.
ஆனால் அவங்க பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ல.
ஆமாம்ல, அவங்கள பேக்கரி ஷாப் வைக்க சொல்லலாமா? நமக்கு நிறைய பன்னு, சாக்லேட்டு, க்ரீம் பன்னு நிறைய கிடைக்கும்.
அக்கா, அதெல்லாம் நம்ம கேட்டாலே வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கு பதில் டாய்ஸ் டாய்ஸ் டாய் ஸ்டோர் வைக்க சொல்லலாமா? நிறைய டாய்ஸ் கிடைக்கும், ஜாலியாக விளாட்லாம்.
சரி, ஒன்று பண்ணலாம். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ ஒரு ஐடியா சொல்லு.
ம்.
நம்ம அம்மா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வைக்கிறோம், நம்ம ஜாலியாக வரும். வா.
அம்மா, வேலை கச்சிச்சா உங்களுக்கு?
வேலை தேடிட்டு இருக்கேன்டா.
ம், இப்போதான் வேலையை தேடுறீங்களா?
அம்மா, நம்ம ரேஞ்சுக்கெல்லாம் நம்ம 4 பேருக்கு வேலை கொடுக்கணும். அதனால் நீங்கள் பேசாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
ஆமாம்மா, நீங்கள் இப்போவே விமன் ஆண்டர்பிரினர் ஆகணுமா? ம் ம் மா, கூகுள் போய் சொல்லாதம்மா.
என்ன பிஸ்னஸ் பண்றதுனே தெரியல.
மா, பேக்கரி.
எல்லாத்தையும் நீயே தின்னு தீக்கிறதுக்கா?
அம்மா, பொம்மை கடை.
என்னால ரோட்ல நின்று பொம்மை விற்க முடியாது, வெயில் அடிக்கும்.
அம்மா, ட்ரெஸ்ஸு கடை.
இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகம், நீ கொடுப்பியா?
அம்மா, இட்லி கடை.
ஆ, உங்களுக்கு வீட்டில் சமைச்சு கொடுக்குறது பத்தாதுன்னு இதில் நான் கடையை வச்சு அது காலைல 4 மணிக்கு மாவு எடுத்து போட்டு இட்லி குண்டான கழுவி இட்லி ஊற்றி சட்னி சாம்பார்னு செஞ்சு அதுக்கப்புறம் வரவங்களுக்குலாம் இட்லி சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் அதை தட்டை கழுவி வச்சு, அவா சொல்லும் போதே மூச்சு வாங்குது. வயசாகுது, நம்மளால முடியாது.
அம்மா, உங்களால் எதுவுமே முடியாதும்மா.
அம்மா, பேசாமல் நீங்கள் சும்மாவே இருங்கம்மா.
அம்மா, பானிபூரி கடை வைக்கலாம். அம்மா நிறுத்துங்க, அங்கே பாருங்க.
ஏய், ஆல்ரெடி தெருவுக்கு 4 பானிபூரி கடை இருக்கு, வாப்பலாம். ஆழியா, பேசாம நான் டெய்லர் கடை வச்சிடலாமா?
ஒரு மீட்டருக்கு முதல்ல எவ்வளோ சென்டிமீட்டர்னு தெரியுமா?
தெரியாது.
அப்போ போகலாம் வாங்க.
ஹலோ, நான் தான் சும்மா இருக்கிற ஜெயஸ்ரீ இல்ல, பிஸ்னஸ் உமன் ஜெயஸ்ரீ. என்ன சொன்ன என்ன சொன்ன? சும்மா இருக்கிற, எப்போ கூப்பிட்டாலும் நீயும் வருவேன் தானே சொன்ன. என்கிட்ட ஏகப்பட்ட பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கு. இன்னும் 5 நாள்ல பாரு, நான் பெரிய பிஸ்னஸ் உமனா மாறுறேன்.
இனிமேல் என்னை யாரும் சும்மா இருக்கெல்லாம் சொல்லவே முடியாது. உங்களுக்கு எதாவது ஐடியாஸ் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் தரேன். இனிமேல் ரீயூனியன் பிளான் பண்ணுறதா இருந்தால் முதல்ல என்கிட்ட கேளுங்க. Because நான் அவைலபிளாக இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அது சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். என் கிளைண்ட் செகண்ட் லைனில் வராங்க, எனக்கு டைம் இல்லை, வை, நான் அப்புறம் பேசுகிறேன்.
மா, யார்கிட்டம்மா இவ்வளோ பில்டப் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
என்னை யாரெல்லாம் நக்கலாக பேசுனாங்களோ அவங்களெல்லாம் ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன்.
முதல்ல ஐடியா கிடைக்கணும், அதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்குள்ளே என்னமோ பெரிய பிஸ்னஸ் மேனாட்டம் பேசிட்டு இருக்கீங்க.
நெகட்டிவாக பேசி பழகாத, எண்ணம் போல் தான் வாழ்க்கை சொல்லியிருக்காங்களா இல்லையா பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம்? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். நான் நினச்சிட்டேன் நான் பெரிய பிஸ்னஸ் உமன் ஆக போகிறேன்னு. நான் நினச்சிட்டேன், அதனால எனக்கு அது நடந்துடும். என்னை யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
போ.
நானும் பார்க்குறேன்.
ம் ம் ரெடி.
என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க?
நான் வீட்டில் இருக்க டிஷ்யூலாம் எடுத்து ரெடி பண்ணி உனக்கு ஒரு மாஸ்க் பண்ணியிருக்கேன் ஐடியா. ஏமா நான் பியூட்டிஷியன் ஆக போகிறேன்ல, அதான் உன்னை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். செட் ஆகல. நம்ம வேற பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. அகில்,
செத்தாண்டாவ. ஐயோ.
ஆ ஆ.
அகில், நான் கொடுத்த சோப் போட்டு குளிச்சியாப்பா?
அது போட்டு குளிச்சனால தான் உடம்பெல்லாம் அரிக்குது.
அரிக்குதா? போச்சு, இந்த ஐடியும் ஃப்ளாப்பா?
ஏன்?
அதை வச்சு தான் சோப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஆள் ஆயிடலான்னு நினச்சி ஒரு சாம்பிளுக்கு உன்கிட்ட கொடுத்தேன். அரிக்குதுன்றியே. சரி, அந்த சோப் எங்க கொடு.
அத பாத்ரூம்ல போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டேன். அப்போதான் கிருமிலாம் சாவும், நிம்மதியாக ரெஸ்ட் ரூம் போக முடியும்.
போடா.